என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
மீஞ்சூர் ஒன்றியத்திற்குட்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு சுமார் முப்பத்தி ஐந்து லட்சம் மதிப்புள்ள மருத்துவ உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட மீஞ்சூர் வட்டார அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், அத்திப்பட்டு, தேவம்பட்டு, காட்டூர், மெதூர் ஆகிய ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கும் இதய சுருள் படம் எடுக்கும் கருவி, நவீன ரக உயிர்காக்கும் கருவிகள், ஆக்சிஜன் சிலிண்டர்கள், அவசர சிகிச்சைக்கான உயரக கருவிகள், பிரசவம் பார்க்கும் மருத்துவ உபகரணங்கள் உள்ளிட்ட ஏராளமான உபகரணங்களை என்டிசிஎல் பெருநிறுவன சமூக வளர்ச்சி மேம்பாட்டு நிதியிலிருந்து வழங்கப்பட்டது. இதனை மீஞ்சூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் அத்திப்பட்டு ஜி ரவி மீஞ்சூர் வட்டார வளர்ச்சி அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வழங்க மீஞ்சூர் வட்டார மருத்துவ அலுவலர் மகேந்திரவர்மன் பெற்றுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் மீஞ்சூர் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் நடராஜ் குமார், மருத்துவர்கள் ரவி, சந்தோஷ், ரம்யா, திவ்யபிரியா, மது, சுதர்சனன், ஒன்றிய கவுன்சிலர்கள் அன்பு, கதிரவன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
சேமிப்புக்கான எந்த ஒரு இதுவும் இல்லை, பிளட் பேங்க்கான அந்த ஃபெசிலிட்டிஸ் இல்லை, அதை எங்களுக்கு பண்ணித்தரணும். அது எவ்வளோங்க ஆகுது? அவர் சில எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் போட்டு ஒரு பத்து லட்ச ரூபா ஆகுதுன்னு சொன்னார். சரி, அதுக்காக ஒரு அந்த லிஸ்ட்டை எடுத்துகிட்டு நான் ஒரு லெட்டரை டைப் பண்ணிவிட்டு எல்என்டிக்கு போய் அந்த எல்என்டினுடைய அதிகாரியை பார்த்து அவருடைய ஜி ஜிஎம்மை பார்த்து அந்த லிஸ்ட்டை கொடுத்து அங்கேருந்தே அவர் கூட பேச வச்சு அங்கேருந்தே உடனே ஆள் அனுப்பிச்சு அது செய்யறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுத்துருக்கேன் அவங்களுக்கு. ஏன்னா அவ அவங்களுக்கும் வந்து நம்ம செய்யணும். ஏன்னா எதுவாக இருந்தாலும் நமக்கு அவங்க உங்க நீங்கள் முடியலன்னா அடுத்த கட்டம் எங்கே அனுப்புறீங்க? ஜிஹெச் தான் அனுப்புறீங்க. அங்கே முடியலன்னா ஸ்டான்லிக்கு போகிறாங்க. அதனால் இந்த பகுதியில் இருக்கிற முக்கியமான ஹாஸ்பிட்டல் பொன்னேரி ஹாஸ்பிட்டல். அதனால் அவங்க கேட்ட ஏன் சொல்கிறேன்னா, இது இந்த இடத்துல சொல்ல ஏன்னா செய்யறதுனால தான் எல்லாரும் நம்மளை கேட்குறாங்க. செய்யலைன்னா இதை பற்றி இதெல்லாம் யா- என்னன்னே தெரியாது. கடந்த காலங்களில் இப்படி ஒரு சூழ்நிலை இருந்ததெல்லாம் தெரியாது. இன்றைக்கி நம்ம இதை ஆரம்பித்து வச்சுருக்கோம். இது இன்னும் காலமாக வளர்ந்து வர பெரிய மரமாக வளரணும். இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் மக்களோடு நீங்கள் சேர்ந்து இருக்கிறது வந்து எல்லாருக்கும் தெரியணுன்றது தான் இது சொல்ல சொல்கிறேன். நன்றி.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.